Hello friends, welcome to ShatinyVlog. நீங்கள் இது பார்த்துட்டு இருக்குது நேற்று மார்னிங் vlog தான் பார்த்துட்ருக்கீங்க. இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வேம்பாலப்பட்டை இருக்குல்ல, அதனுடைய ஆயில் தான். வேம்பாலம்பட்டைங்கிறது நாட்டு மருந்து கடைகளில் ஈஸியாக கிடைக்கிறது. நான் வேணால் நெக்ஸ்ட் vlogல எப்படி இருக்கும் அப்படிங்கிறத காமிக்கிறேன். பாப்பா பயங்கரமாக அடம் பண்ணிகிட்டே இருந்தாங்க, எனக்கு எண்ணெய் காய்ச்சி கொடுங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் அதை காய்ச்சினதுக்கப்புறம் அதை பயன்படுத்துகிறதே கிடையாதுங்க. நான் தான் வந்து அதை யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். எப்படி இருக்குது அப்படின்னா ஓகேவாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பெஸ்ட் ரிசல்ட் அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை. ரொம்ப நாள் யூஸ் பண்ணதுக்கப்புறம் மேபி ரிசல்ட் வரலாம்னு நினைக்கிறேன். கொஞ்சம் முடி உதிர்வு வந்து குறைஞ்சிருக்குன்னு சொல்ல முடியும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் தான் பார்த்துட்ருக்கீங்க. ஈவினிங் வந்து ஆஸ் யூஷுவலாக ஜூஸ் தான். சம்மர் வந்துருச்சுனாவே ஜூஸ் இல்லாமல் வாழ்க்கையே இல்லை அப்படிங்கிற மாதிரி. சரி, இந்த பாட்டிலை டிமார்ட்டில் வாங்கணும்னு சொன்னேன் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸுக்கு. நாங்கள்லாம் குடித்தது போக மீதி வந்து பாப்பாவுக்கு வந்து பாட்டிலில் ஊற்றிட்டு ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணியாச்சு. சரி, நைட்டு என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிக்கும்போது சிம்பிளான ரெசிபியான காலிஃப்ளவர் ரைஸ் செஞ்சிடலாம், பிரியாணி அப்படிங்கிற மாதிரி யோசித்தேன். சரி, அதுக்கு ஃபஸ்ட்டு கட் பண்ணணும் இல்லையா? இதில் வந்து பெரிய ப்ராசஸே அதில் இருக்கக்கூடிய புழு இல்லாமல் இருக்கணும். புழு இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதனால் பயங்கர கேர்ஃபுல்லாக பண்ணோம். ஆனால் க்ரீன் கலரில் இருக்கும், அதனால் நம்மளுக்கு நல்லா பளிச்சுன்னு அந்த ப்ளூ தெரியும். சம்டைம்ஸ் வந்து ஒயிட் கலரில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் காலிஃப்ளவர் மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா நல்லா சுடுதண்ணியில் போட்டு கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் பயன்படுத்துங்க. ஸோ இந்த மாதிரி நல்லா பீஸ் பீஸாக நான் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நல்லா வந்து தண்ணியில் போட்டு கொஞ்சம் மஞ்சள் தூள், லைட்டாக உப்பு போட்டு அப்படியே கொதிக்க வச்சு எடுத்து வச்சுக்கிறேன். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களுக்கு உள்ள புழு இருந்தாலும் அப்படியே வந்து செத்துரும். இல்லை அப்படின்னா அந்த புழுவோடு சாப்பிட்டிங்கன்னா ஏதாவது வைரல் இன்ஃபெக்ஷன் ஆகிட்டு உங்களுக்கு வந்து ஃபுட் பாய்சன் அந்த மாதிரி ஆயிரும். அதனால் தயவு செஞ்சு கொஞ்சம் சிரமம் பார்க்காம நல்லா இந்த மாதிரி கொதிக்க வச்சு எடுத்து வச்சுருங்க. வெறுமனே தண்ணியில் கழுவுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த புழு வந்து செத்து போகாது. ஸோ அதனால் இந்த மாதிரி பண்ணிட்டேன். அடுத்து வந்து இதுக்கு இந்த ஃப்ளேவர் ரெடி பண்ணது தான் ரொம்ப சூப்பரான விஷயம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்லா பூண்டு இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கங்க. ஒன்று ரெண்டாக தான் நான் வந்து அந்த உள்ளே இருக்கக்கூடிய தோலை வந்து நீக்கிறேன். ஃபுல்லாக நீக்கணும்னு நினச்சிங்கனாலும் பண்ணலாங்க, தேவையில்லை. ஸோ ஃபாஸ்ட்டாக நான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அதனால் இந்த மாதிரி பண்ணிட்டேன். இது கூடயே ரெண்டு தக்காளி, ஒரு கைப்பிடி அளவு புதினா, கொஞ்சம் இஞ்சி பூண்டு, ஒரு பட்டை, இதெல்லாம் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிங்க. இதுதான் நல்ல ஒரு ஃப்ளேவரை கொடுக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு எவ்வளோ வெங்காயம் வேணுமோ வெங்காயம் போடுற அளவுக்கு நல்லா வந்து டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஒரு ரெண்டு சைஸ் பெரிய வெங்காயம் நான் வந்து எடுத்துக்கிட்டேன். இந்த வெங்காயம் நிறைய போடுற அளவுக்கு நல்ல டேஸ்ட் இருக்கும். ஸோ அதனால் ஒரு பச்சை மிளகாவும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஸோ வதக்கிறதுக்கு நீங்கள் நெய் கண்டிப்பாக யூஸ் பண்ணணும். நெய் பாதி எண்ணெய் பாதி யூஸ் பண்ணணும். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றுனீங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிக்கிங்க. அந்த வெங்காயத்தை போட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு அந்த பேஸ்ட்டை அரைச்சி வச்சுருக்கீங்களா அதை போட்டுருங்க. அதுக்கப்புறம் காலிஃப்ளவரை போட்டு ஃப்ரை பண்ணிங்கன்னா இந்த மாதிரி நல்ல ஒரு ரெட்டிஷான கலர் கிடச்சிரும். ஏன்னா அது தக்காளிலாம் போட்டிருக்கனால தேவையான அளவு ஒரு டம்ளர் ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு மேலே கொதி கொத்தமல்லி புதினா போட்டு ரைஸும் போட்டு ந ரைஸ் நல்லா கொதிக்கிற அளவுக்கு வெயிட் பண்ணுங்கள். அந்த டைமில் மேலே ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து நெய் விட்டுருங்க. கொதிக்கும்போது நல்லா இது மூடி போட்டுட்டு ஸ்லோ சிம்மில் ஒரு பத்து நிமிஷம் கழித்து இறக்குனீங்க அப்படின்னா சூப்பரான காலிஃப்ளவர் ரைஸ் வந்து ரெடி ஆயிரும். உதிரி உதிரியாக இருக்குங்க. ஏன்னா தம்பு மாதிரி தான் இது. அதனால் கண்டிப்பாக மஸ்ட்டு ட்ரை அப்படின்னு தான் சொல்லுவேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஒரு நாள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நல்லா கலர்ஃபுல்லான காலிஃப்ளவர் ரைஸ் ரெடி ஆகிடுச்சு. நேற்று இப்படி தாங்க போச்சு, உங்களுக்கு எப்படி போச்சுன்னு மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.